என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் ஒவ்வொரு நாமாவளிக்கும் என்ன அர்த்தம் என்பதை எம்பெருமானின் ஆசீர்வாதத்துடன், ஆச்சாரியர்களின் பரிபூர்ண ஆசீர்வாதத்துடன், உங்களின் அனுக்கிரக உங்களுடைய ஒத்துழைப்புடன், பெரியோர்களின் ஆதரவு அனுக்கிரகத்துடன் ஆசீர்வாதத்துடன் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். விஸ்வம் மங்களகரமான மங்களமான குணங்களை முழுதும் நிரம்பியவர். விஷ்ணு அனைத்துக்குள்ளும் நுழைந்து நீக்கமற நிறைந்திருப்பவர். வஷட்காரா அனைத்தையும் தாம் நினைத்தபடி நடத்தி தன் வசத்தில் வைத்திருப்பவர். பூதபவ்ய பவத் பிரபுகு முக்காலங்களிலும் உள்ளவருக்கெல்லாம் சுவாமி தலைவர். பூதக்ருத் தன் நினைவாலேயே அனைத்தையும் படைப்பவர். பூதப்ரத் படைத்த அனைத்தையும் தானே தாங்குபவர். பாவ பிரபஞ்சத்தையே தன்னை விட்டு பிரியாமல் சார்ந்திருப்பதாக கொண்டவர். மயிலுக்கு எப்படி தோகை போல. பூதாத்மா அனைத்துக்கும் ஆத்மாவாக இருப்பவர். அனைத்தையும் அவருக்கு உடல். பூதபாவன அனைத்தையும் பேணி வளர்ப்பவர். ஆகையால் அவரே தலைவர். பூதாத்மா தூய்மையானவர். நமக்கு உடலாயிருக்கும் சித் மற்றும் அசித்துக்களின் குற்றங்கள் தீண்டாதவர். இப்படி நீ 10 நாமாவளிக்கு உண்டான அர்த்தம் சொல்லியிருக்கோம். கேட்டு பலனடைந்து விஷ்ணு சஹஸ்ரம் பாராயணத்தை விடாதீங்கோ என்று பிரார்த்தித்து ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.